ம்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனார் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருள் கொடுப்போலும் உடலுழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்துக்காக குடிக்கிறார்களோ நோக்கம்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்த்திற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் அசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்திற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், உபான குண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமணன் தேவர், கோபான கோரக்க பஞ்சலியார், கூர்மலை டெக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்காதியான வாசமுனி கவுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்னுண்டோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவர் அகத்தியரே காஷாய வேடமிவார் ஓ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமா என்றது அச சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை கஷாய வேடமைவார் தப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை தன் எட்டு பேர் செல்ல யாருக்கு தடையில சேர்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆனேன்.
அகத்தியதாம் எக்கியத்தில் வந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாம் ஆனச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்தொரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம். ஓம் குகா அர்ப்பணம். ஓம் அரங்கா அர்ப்பணம். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்பத்தில்.
மற்றும் உயர்திரு சிவசுப்பிரமணியன் சௌந்தரி தம்பதியர்கள் மகள் பிரக்யாவுக்கு பதினோராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை பிரக்யாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் தாத்தா வேலுச்சாமி ஐயா, பாட்டி வேலு ராஜம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா குடும்பத்தார்கள், பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் குமரேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கேடிசி நகர், நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாஷினி முத்தையா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசே கொலம்பஸில். சிவசுப்பிரமணியன் சௌந்தரி தம்பதியர்கள் மகள் பிரக்யாவுக்கு பதினோராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கடந்த நாலாம் தேதி பிறந்தநாள் காணும் குழந்தை பிரக்யாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் தாத்தா வேலுச்சாமி பாட்டி வேலு ராஜம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்வாரை வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா. நான் எசக்கிட்ட சொல்லலை, எசக்கிட்ட என்ன
அப்படியே நவுந்து வாங்கம்மா. உட்காந்துருக்கல, எந்திரிச்சிருங்கம்மா, எந்திரிச்சு வாங்க, முன்ன வாங்க, அப்படியே நவுந்து வாங்க.
ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதானம் உயர்திரு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் உயர்திரு பிஎஸ்என்எல் அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தாரால் கடந்த நாலாம் தேதி வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பிரக்யாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கும் வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் தாத்தா வேலுச்சாமி ஐயா, பாட்டி வேலு ராஜம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் மற்றும் குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள் கேடிசி நகர் மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாசினி அம்மா முத்தையா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்களுக்கு அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது.
தட்டில் தட்டில் ஊற்றுறது.
ஐயா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க பெரியவரை, யாரும் சேர்த்துருக்கு? எந்த ஊரு? தினமும் உண்டுன்னா பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை பதினோரு வருஷமா நடக்கு. குடிக்க தண்ணி அஞ்சு லிட்டர் கேன்ல கொடுக்குறீங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டேன்னா வாங்கிடுங்க. பக்கத்து போயிட்டு வார்டு சொல்லுங்க, முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிக்கிடலாம். அவரவருக்கு இடது கை பக்கமாக வாங்க ஐயா. நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க, யாரம்மா சேர்த்துருக்கு? பக்கத்து பெட்டுலாம் சொல்லுங்கன்னா வாரத்தில் ஆறு நாள் உண்டு. ஓம் அகத்தீசாய நம. ஆறு நாள்.
அம்மா பொரியல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.